நல்ல ஹை குவாலிட்டியான ரீசனான பிரைஸ்ல மாடர்ன் உடுப்பு எல்லாம் இங்கே இருக்கு. மாடல் உடுப்பு வந்து அதிகமாக வந்து இங்கே இருக்குன்னு தேடுவீங்க, அவர்களுக்காக தான் இந்த காணொலி. குவாலிட்டி கேட்ட ரீசனான பிரைஸ்ல இருக்கு. க்ராப் டிஷர்ட் பிரைஸ் ரேஞ்ச் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 1500 ரூபாயிலிருந்து 2290 மட்டும் இருக்கு. பிரிண்டட் வச்ச மாதிரி டிஷர்ட் இருக்கு, க்ராப் பிளவுஸ் இருக்கு, ஷோர்ட் டாப் இருக்கு, லினன் அண்ட் காட்டன் மெட்டீரியல் இருக்கு, சைட் ஓப்பன்ல இருக்கு. இந்த மாதிரி கலர் கோட்ல இருக்கு, ஃப்ராக் மாதிரி வரும், லாங் டாப் வருது, இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன். இதுல வந்து லேஸ் மெட்டீரியல்ல இந்த டாப் வருது, லினன் காட்டன் மெட்டீரியல்ல வந்து வருது. இது வந்து பிரிண்டட்ல வருது, சில்க் மெட்டீரியல்ல வருது. பிரைஸ் ரேஞ்ச் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 2200ல இருந்து 2700 மட்டும் இதுக்குள்ள இருக்கு. முன்னுக்கு ஃப்ரண்ட் ஓப்பன், இந்த மாதிரி லேஸ் வச்ச மாடல்ல வருது. இந்த மாதிரி பிளவுஸ் இருக்கு, ஷைனிங் மெட்டீரியல், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. 1990 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். High quality export material blouse எல்லாம். இது லாங் ஃப்ராக் இருக்கு, இந்த மாதிரி லாங் ஃப்ராக்கும் இருக்கு. மூன்று கலர் கோட்ல இருக்கு, ப்ளூல இருக்கு, இந்த மாதிரி பிளாக்ல இருக்கு, இந்த மாதிரி பர்பிள்ல இருக்கு. ஃபுல் ஸ்கர்ட் வந்து இருக்கு, இந்த மாதிரி ஒயிட்ல இருக்கு, மரூன்ல இருக்கு, பர்பிள்ல இருக்கு, ஆரஞ்சுல இருக்கு, பீகாக் கிரீன்ல இருக்கு. இந்த மாதிரி ஸ்கர்ட் வருது. இந்த மெட்டீரியல் பாத்தீங்கன்னு சொன்னா சீஸ் க்ளாத்ல வருது. அப்புறம் இந்த ஸ்கர்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பிரிண்டட்ல வருது, சில்க் மெட்டீரியல்ல பிரிண்டட்ல வருது. 2190ல இருந்து 2490 மட்டும் இது நாங்க பார்த்த மூணு ஸ்கர்ட்டின் பிரைஸ் ரேஞ்ச் வருது. விதம் விதமான டெனிம் ஜீன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி லைட் கலர்லயும் இருக்கு, டார்க் கலர்லயும் இருக்கு. கால் அகலமான பெக்கி ஜீன்ஸ் தேடுவாங்க, பாக்கெட் வச்ச ஜீன்ஸ் தேடுவாங்க. இந்த மாதிரி சைட் பாக்கெட் வச்ச ஜீன்ஸ், டெனிம் ஜீன்ஸ் வந்து ப்ளூ கலர்ல மட்டுமண்டு இல்ல, பிளாக் கலர்லயும் இருக்கு பாருங்க. பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னு சொன்னா 3590ல இருந்து 3790 மட்டும் இருக்குது. 2 பீஸ் செட் இருக்கு பாருங்க. சேம் கலர் கோட்ல இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது. லாங் லேயர் ஃப்ராக் இருக்கு. ஃப்ராக்கின் பிரைஸ் ரேஞ்ச் பாத்தீங்கன்னு சொன்னா 3000ல இருந்து 3900 வரைக்கும் இருக்கு. இந்த பேண்ட் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா இப்ப வந்து நல்ல ஆஃபர்ல வந்து sale போட்டிருக்கீங்கன்னா இந்த டெனிம் பேண்ட் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 3500 ரூபா வித்த பேண்ட் வந்து இப்ப 2500 ரூபா கொடுக்க போயினா, 3200 வித்த பேண்ட் வந்து இப்ப 2200 கொடுக்க போயினா. பேண்ட்டுக்கு மட்டும்தான் sale இருக்கும்னு நீங்க கேட்பீங்க. தீபாவளியை முன்னிட்டு வந்து எதிர்வரும் 16ஆம் தேதி வந்து மாபெரும் sale வந்து இந்த ஷாப்புக்கு முன்னாலேயே போட இருக்கிறோம். மச்சி ஷோரூமில வந்து கொள்வனவு செய்யற வாடிக்கையாளர்கள் அத்தனை பேருக்கும் வந்து குலுக்கல் முறையில பரிசு வந்து காத்திருக்கு. கண்டிப்பா வந்து மாடல் உடுப்பு தேடுறவங்க வந்து இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. வணக்கம். இந்த காணொலி யாருக்குன்னு சொன்னா மாடல் உடுப்புகள் வந்து எங்கே இருக்குமென்னு சொல்லி பெண்கள் அதிகம் தேடுவீங்க. மாடர்ன் உடுப்பு தேடுறவங்களுக்காகத்தான் புத்தம் புது கலெக்ஷன் வந்து இந்த தீபாவளிக்காக வந்திருக்கு. எங்கேன்னு சொன்னா மச்சி ஷோரூம் தான். நல்ல ஹை குவாலிட்டியான ரீசனான பிரைஸ்ல மாடர்ன் உடுப்புகள் எல்லாம் இங்கே இருக்கு. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும்னு சொன்னா எப்படி வரணும்னு சொன்னா பலாலி வீதியில திருநெல்வேலி கொமர்ஷியல் பேங்க் இருக்கு. திருநெல்வேலி கொமர்ஷியல் பேங்குக்கு அருகாமையில இருக்கு மச்சி ஷோரூம். இங்க வந்தீங்கன்னு சொன்னா இத்தனை ஆடைகளை நீங்களே பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்குமேன்னு சொன்னா எல்லாமே ஹேங் பண்ணி இருக்கு. அதால நீங்களே பிரைஸை பார்த்து நீங்களே எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். கண்டிப்பா வந்து மாடல் உடுப்பு தேடுறவங்க வந்து இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னு சொன்னா இங்க புத்த புது மாடல் உடுப்புகள் வந்திருக்கு. குறிப்பா இங்க இருக்க ஆடைகள் என்ன மாதிரின்னு சொன்னா நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல்ல இருக்கு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த குவாலிட்டி கேட்ட ரீசனான பிரைஸ்ல இருக்கு. நீங்க நேரா வந்து ஷாப்புக்கு விசிட் பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா தெரியும் மெட்டீரியல் என்ன மாதிரி, குவாலிட்டி என்ன மாதிரி நீங்களே தெரிஞ்சு கொள்வீங்க. மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ரீசனான பிரைஸ்ல வருது. அதோட வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மச்சி ஷோரூமில் வந்து கொள்வனவு செய்யற வாடிக்கையாளர்கள் அத்தனை பேருக்கும் வந்து குலுக்கல் முறையில பரிசு வந்து காத்திருக்கு.
என்ன மாதிரின்னு சொன்னால் நீங்கள் 5000 ரூபாய்க்கு மேல் கொள்வனவு செய்யும் ஆடைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குலுக்கல் சீட்டு வந்து எழுதி போடுவினோம். அந்த குலுக்கல் சீட்டு வந்து எதிர்வரும் தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் குலுக்கல் சீட்டு தெரிவு செய்யப்படும். தெரிவு செய்யப்படும் வாடிக்கையாளர்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பரிசுகள் காத்திருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் நழுவிடாங்கோ. இப்போ நாங்கள் என்னென்ன ஆடைகள் இந்த தீபாவளிக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடர்ன் உடுப்பு என்னென்ன மாடர்ன் உடுப்பு வந்திருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். மறக்காம சேனலை புதுசாக பார்க்கணும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க ஆளே போகலாம். நாங்கள் இப்போ முதலாவதாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் க்ராப் ப்ளவுஸ் இருக்குது, நார்மல் ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி டிஷர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் க்ராப் டிஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் இருக்குது, க்ராப் டிஷர்ட். இதில் இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500 ரூபாயிலிருந்து 2290 மட்டும் இருக்குது. இந்த மாதிரி க்ராப் டிஷர்ட் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி டிஷர்ட் எல்லாம் இருக்குது வந்து க்ராப் டிஷர்ட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிரிண்டட் வச்ச மாதிரி டிஷர்ட் இருக்குது. இந்த மாதிரி கலரில் இருக்குது. லேடிஸுக்குரிய டிஷர்ட் எல்லாமே வந்து இருக்குது. இந்த மாதிரி டிஷர்ட்டும் இருக்குது, க்ராப் டிஷர்ட்டும் இருக்குது, இந்த மாதிரி டிஷர்ட்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி க்ராப் ப்ளவுஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேஸ் மெட்டீரியலில் இருக்குது. விதம் விதமான கலரில் இருக்குது. இந்த மாதிரி லேஸ் மெட்டீரியலில் வந்து க்ராப் ப்ளவுஸ் இருக்குது. இதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஃபுல் ப்ளவுஸ் இருக்குது. இதுல இருக்கிற ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1500ல இருந்து 2290 மட்டும் இந்த மாதிரி ப்ளவுஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஷோர்ட் டொப் இருக்குது. இந்த டொப் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் லினன் அண்ட் ஹொட்டன் மெட்டீரியல் இருக்குது. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி விதம் விதமான கலரில் இருக்குது. இதுல ப்ரைஸ் ரேஞ்ச் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2300லேருந்து 2800 மட்டும் இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் இருக்குது. முதல் பார்த்த மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் ஓப்பனில் இருக்குது. இந்த மாதிரி சைட் ஓப்பனில் இருக்குது. இந்த மாதிரி கலர் கோட்ல இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொட்டன் அண்ட் லினன் மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ண ப்ளவுஸ் எல்லாம் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் இருக்கிறது எல்லாம் வந்து ஹொட்டன் மெட்டீரியல் வருது. இது வந்து ஃப்ராக் மாதிரி வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் பாக்கெட் இருக்குது. ரெண்டு பக்கம் வந்து பாக்கெட் இருக்குது. இந்த ஃப்ராக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் கோட்டில் தான் வரும். இந்த ஃப்ராக் எல்லாம் வந்து இதே மாதிரி லைன்ஸ் வச்ச மாதிரி தான் இந்த ஃப்ராக் வந்து வருது. அடுத்தது பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி லாங் டாப் வருது. இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன், இந்த மாதிரி ஃபுல் ஸ்லீப்ல வருது இந்த டாப் வந்து. இந்த டாப்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி பட்டா கலர்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல வந்து லேஸ் மெட்டீரியல்ல இந்த டாப் வருது பாருங்க. இது மாதிரி இதுவும் வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் டாப் தான். இந்த மாதிரி லேஸ் மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி லினன் ஹோட்டன் மெட்டீரியல்ல வந்து வருது. இது வந்து பிரிண்டட்ல வருது. இந்த மாதிரி ஃப்ரண்ட் ஓப்பன் தான் பிரிண்டட்ல வருது. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி விதம் விதமான இந்த மாதிரி கலர் கோட்ல எல்லாம் இருக்கு வந்து. இதுவும் வந்து எல்லாமே பிரிண்டட்ல வருது. அதே மாதிரி அடுத்தது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சில்க் மெட்டீரியல்ல வருது. இதுவும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா மூன்று கலர் கோட்ல வருது. இந்த டொப் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க ஜீன்ஸுக்கு போடக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த டொப் எல்லாம். இப்போ நாங்க பார்த்த டொப் எல்லாத்தின் பிரைஸ் ரேஞ்ச் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா 2200ல இருந்து 2700 மட்டும் இதுக்குள்ள இருக்கு. வந்து நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதுக்கு நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்தா தான் உங்களுக்கு மெட்டீரியல் வந்து எப்படி இருக்கும், என்ன மாதிரி குவாலிட்டி வந்து நீங்க பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்க அந்த லொக்கேஷனுக்கு வந்தீங்கன்னு சொன்னா எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம். இந்த பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கு ஃப்ரண்ட் ஓப்பன் இந்த மாதிரி லேஸ் வச்ச மாடலில் வருது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் கோடில் வருது. லேஸ் வச்ச மெட்டீரியல் இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து டெனிம் ஜீன்ஸுக்கு போகிறதுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பிளவுஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல சைனிங் மெட்டீரியல். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி லைன்ஸ் வச்ச டிசைனில் வந்து இந்த மாதிரி பிளவுஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த பிளவுஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து 1990 ரூபாய்க்கு எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து நல்ல high quality export material blouse எல்லாம் இதெல்லாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லாங் ஃப்ராக் இருக்கு பாருங்க. இந்த மாதிரி லாங் ஃப்ராக் எல்லாம் இருக்கு. இதுல வந்து பாருங்க விதம் விதமான லாங் ஃப்ராக் இருக்கு. இந்த ஃப்ராக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா இடுப்பில் சுருக்கு வச்ச மாதிரி ஃப்ராக், நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி பிளாக்ல இருக்கு, இந்த மாதிரி ஒயிட்ல இருக்குது, இந்த மாதிரி க்ரீனில் இருக்குது. 3 கலர் கோட்டில் வந்து இந்த ஃப்ராக் வந்து வருது, 3 கலர் கோட்டில். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லாங் ஃப்ராக்கும் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3XL சைஸில் இருக்குது. இந்த மாதிரி இந்த ஃப்ராக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இடுப்பில் இந்த மாதிரி சுருக்கு வச்ச மாதிரி இருக்குது. இந்த ஃப்ராக்கும் வந்து ஹை குவாலிட்டி மெட்டீரியல் வருது. 3 கலர் கோட்ல இருக்கு. ப்ளூவில் இருக்கு, இந்த மாதிரி பிளாக்ல இருக்கு, இந்த மாதிரி பர்பிள்ல இருக்கு. இந்த லாங் ஃப்ராக் வந்து இந்த 3 கலர் கோட்ல இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி டிசைன்லேயும் இருக்கு ஃப்ராக். இந்த மாதிரி வந்து மாடர்னான லாங் ஃப்ராக் வேணும்னு சொன்னால் நீங்கள் மச்சி ஷாப்புக்கு வரலாம். இங்கே வார புத்த புது கலெக்ஷன் உடுப்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் மச்சி ஷாப்பிட Facebook Page, டிக்டாக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்துலேயும் வந்து அப்டேட் பண்ணிவிடும். மச்சி ஷாப்பிட ஃபேஸ்புக், டிக்டாக், இன்ஸ்டாகிராம் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சிங்கன்னு சொன்னால் என்னென்ன புது புது கலெக்ஷன் வருதுன்னு பார்க்கக்கூடியா இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் வந்து ஃபுல் ஸ்கர்ட் வந்து இருக்குது. இந்த ஃபுல் ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் லேயர் ஸ்கர்ட்ல இருக்குது. இந்த லேயர் ஸ்கர்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி 5 கலர் கோட்டில் வருது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹொட்டன் மெட்டீரியல் வருது. ஹொட்டன் மெட்டீரியல் வருது. இந்த மாதிரி ஒயிட்ல இருக்குது, மரூனில் இருக்குது, பர்பிளில் இருக்குது, ஆரஞ்சில் இருக்குது, பீகாக் க்ரீனில் இருக்குது. இந்த கலர் மட்டுமண்டு இல்லை, இதை விட இன்னும் அதிகமான கலர் இருக்குது. நீங்கள் நேராக வந்து ஷாப்பை விசிட் பண்ணீங்கன்னா பார்க்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்கர்ட் வருது. இந்த ஸ்கர்ட்டின் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீஸ் க்ளோத்தில் வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லாங்காக வரும். பாருங்க, இந்த மாதிரி கலர் கோடில் வந்து வருது. பாருங்க, நிறைய கலர் கோடில் இருக்குது. நீங்கள் விரும்பின கலர் கோடில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும் இந்த மாதிரி ஸ்கர்ட் எல்லாம் வந்து. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்றாவது லாங் ஸ்கர்ட் வந்து பார்க்குறோம். இந்த ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரிண்டட்ல வருது. இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில்க் மெட்டீரியலில் பிரிண்டட்ல வருது. இந்த மாதிரி பிங்க்ல இருக்குது, பிளாக்ல இருக்குது, க்ரீன்ல இருக்குது, ஜெலோவில் இருக்குது. இந்த கலர் மட்டுமண்டு இல்லை, இதில் இப்போ நாங்கள் சாம்பிளுக்கு இதில் காட்டுற இந்த கலர் தான் இருக்குது. இதை விட நிறைய கலர் இருக்குது. நீங்கள் ஷாப்புக்கு நேராக வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா எடுத்துக்கொள்ளலாம். இதில் நாங்கள் பார்த்த இந்த 3 ஸ்கர்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சில் வருதுண்டா 2190லேருந்து 2490 மட்டும் இதில் நாங்கள் பார்த்த 3 ஸ்கர்ட்டின் ப்ரைஸ் ரேஞ்ச் வருது. நீங்கள் ஷாப்புக்கு விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸ் எல்லாரும், பெண்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் டெனிம் ஜீன்ஸ் தேடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதம் விதமான டெனிம் ஜீன்ஸ் இருக்குது. அந்த விதம் விதமான மெட்டீரியல் மாடர்னான டெனிம் ஜீன்ஸ் எல்லாம் வந்து அதிகம் தேடுவினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி சில பேருக்கு வந்து இந்த மாதிரி பிளேன் டெனிம் ஜீன்ஸ் பிடிக்கும். பாருங்க, இந்த மாதிரி லாஸ்டிக் வச்ச பிளேன் டெனிம் ஜீன்ஸ் பிடிக்கும். இந்த மாதிரி ஒடுங்கின மாதிரி கால் இருக்கிற டெனிம் ஜீன்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் வந்து லைட் கலர் போடுவினோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி லைட் கலர்லையும் இருக்குது, டார்க் கலர்லையும் இருக்குது. சில பேர் வந்து இதில் பெக்கி ஜீன்ஸ் தேடுவினம். இந்த மாதிரி பெக்கி ஜீன்ஸ் தேடுவினம். பாருங்க, இந்த மாதிரி கால் அகலமான பெக்கி ஜீன்ஸ் தேடுவாங்க. பொக்கெட் இல்லாத பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிம்பிளாக வந்து இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து பெக்கி ஜீன்ஸ் இந்த மாதிரி மாடர்னாக தேடுவாங்க. பாருங்க, இதுலேயும் வந்து கலர் கோட் வந்து டார்க் கலர், லைட் கலர்னு சொல்லி இந்த மாதிரி இருக்குது பெக்கி ஜீன்ஸில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கெட் வச்ச ஜீன்ஸ் தேடுவாங்க. இந்த மாதிரி சைட் பாக்கெட் வச்ச ஜீன்ஸ் தேடுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 பாக்கெட் இருக்குது பாருங்க. இந்த மாதிரி 6 பாக்கெட் வருது. இந்த மாதிரி சைட் பாக்கெட் வச்ச டெனிம் ஜீன்ஸ். இதுலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி கலர் கோட்ல இருக்குது, விதம் விதமான கலர் கோட்ல இருக்குது. இந்த மாதிரி சைட் பாக்கெட் வச்ச டெனிம் ஜீன்ஸ். அதே மாதிரி வந்து டெனிம் ஜீன்ஸ் வந்து ப்ளூ கலர்ல மட்டுமண்டு இல்லை, பிளாக் கலர்லையும் இருக்கு பாருங்க. டெனிம் ஜீன்ஸ் வந்து பிளாக் கலர்லையும் இருக்கு. நீங்க வந்து பிளாக் கலர் விரும்புறேன்னு சொன்னா இந்த மாதிரி பிளாக் கலர்லையும் வந்து டெனிம் ஜீன்ஸ் நீங்க எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இதுல இருக்கிற எல்லா டெனிமின் பிரைஸ் ரேஞ்சிங்க பார்த்தீங்கன்னு சொன்னா 3590லேருந்து 3790 மட்டும் இருக்குது. நீங்க இங்க வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். நல்ல குவாலிட்டியான மெட்டீரியல் டெனிம் எல்லாம் வந்து அதிகமான ஆட்கள் தேடுவாங்க. அவங்களுக்காகவே இந்த இடத்துல இத்தனை டெனிமும் இருக்கு. நீங்க வந்து எடுத்துக்கொள்ளலாம். 2 பீஸ் செட் இல்லையான்னு கேட்பீங்க.
அவங்களுக்காகவே இந்த மாதிரி 2 பீஸ் செட் இருக்கு பாருங்க. இந்த 2 பீஸ் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா டொப் வந்து வரும், பொட்டம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரி கலர் கோட்ல வருது. சேம் கலர் கோட்ல இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது. இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க இந்த மாதிரி ப்ளூ கலர்ல இருக்கு பாருங்க. ப்ளூ கலர்லயும் இந்த மாதிரி டொப் வந்து வரும், பேண்ட் வந்து இந்த மாதிரி வருது. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 2 பீஸ் செட்ல வருது. இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குன்னு இல்லை, இன்னும் அதிகமான கலர் இருக்குது. இதுல வந்து நாங்கள் ரெண்டு தான் இப்போ சாம்பிளுக்கு காட்டுறோம். ஸ்டாக் வந்து இருக்குது. நீங்க நேரா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க கலர் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர்ல எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா லாங் லேயர் ஃப்ராக் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நல்ல கலர்ஃபுல்லா வந்து ஃப்ராக் இருக்கு பாருங்க. இதுல இந்த மாதிரி பிரிண்டட்ல வருது. இந்த மாதிரி லேயர் ஃப்ராக் வந்து இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா கலர் கோட் வந்து இந்த மாதிரி இருக்கு. பிங்க்ல இருக்கு, ஆஷ்ல இருக்கு, இந்த மாதிரி ப்ரௌன்ல இருக்கு, ஒயிட்ல இருக்கு, ப்ளூவில் இருக்கு, இந்த மாதிரி பட்டர் கலர்ல. இப்போ பார்த்த இந்த 2 பீஸும் இந்த ஃப்ராக்கின் ப்ரைஸ் ரேஞ்சிங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் 3000லேருந்து 3900 வரைக்கும் இருக்கு. நீங்க நேரா வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பேண்ட் இருக்குது. இந்த பேண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நல்ல ஆஃபரில் வந்து sale போட்டிருக்கீங்கன்னா இந்த டெனிம் பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3500 ரூபா வித்த பேண்ட் வந்து இப்போ 2500 ரூபா கொடுக்க போயினா. இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3200 வித்த பேண்ட் வந்து இப்போ 2200 கொடுக்க போயினா. அதே மாதிரி இந்த பேண்ட்டுக்கு மட்டும்தான் sale இருக்கும்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த பேண்ட்டுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே தீபாவளியை முன்னிட்டு வந்து எதிர்வரும் 16ஆம் தேதி வந்து மாபெரும் sale வந்து இந்த ஷாப்புக்கு முன்னாலேயே போட இருக்கணும். நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தீபாவளியை முன்னிட்டு வந்து MACHI SHOPில் வந்த யூனிக்கான கலெக்ஷன் பார்த்துருந்தோம். High quality material modern dress எல்லாம் நாங்கள் பார்த்துருந்தோம். அதுவும் பெண்களுக்கான மாடர்ன் ட்ரெஸ் அதிகம் வந்து நீங்கள் இந்த மாதிரி மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் தேடி தெரிவிங்க. இந்த மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னு சொன்னால் பலாலி ரோட்ல இருக்கிற MACHI SHOPுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நேராக விசிட் பண்ணி பாருங்க. மெட்டீரியல்லாம் நல்ல ஹை குவாலிட்டி மெட்டீரியல். நீங்கள் வந்து மெட்டீரியல் பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். அதே மாதிரி எல்லாமே ஹேங் பண்ணி இருக்கு, போட்டு பார்த்து எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். நீங்கள் வந்து வேயா பண்ணி பார்க்கலாம். இந்த மாதிரி உடுப்புகள் வந்து உங்களுக்கு ஃபிட் ஆன் பண்ணி பார்க்கலாம், உங்களுக்கு வடிவு தெரியும், மெட்டீரியல் ஹை குவாலிட்டியும் தெரியும். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களோட MACHI SHOPோட சோஷியல் மீடியா பேஜ் இருக்குது. நான் முதல்ல சொல்லியிருந்தேன், இந்த social media page TikTok, Facebook, Instagram and social media page இருக்குது. இந்த மாதிரி புத்த புது கலெக்ஷன் ஹை குவாலிட்டி மெட்டீரியலான மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் வரைகளை வந்து அவங்க தங்களோட சோஷியல் மீடியா பேஜை வந்து அப்டேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அப்டேட் பண்ணிக்க வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால் இங்கே வார ஸ்டாக் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் limited stock தான். அதில் வந்து வார உடுப்புகள் எல்லாம் உடனுடனே முடிஞ்சிடும். நீங்கள் வந்து லேட்டாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி பெற்றுக்கொள்கிற கஷ்டமாக இருக்கும். நீங்கள் அவங்களோட சோஷியல் மீடியா பேஜை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உடுப்புகள் எப்போ வருதுன்னு பார்த்து நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். இன்றைக்கு நாங்கள் இந்த மாதிரி மாடர்ன் உடுப்புகள் பார்த்துருந்தோம். கண்டிப்பாக இந்த மாடர்ன் உடுப்புகள் வந்து அதிகமான ஆட்கள் தேடிக்கொண்டு தெரிவிங்க. அந்த மாதிரி மாடர்ன் உடுப்புகள் தேடிக்கொண்டு தெரிய பெண்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ நாங்கள் இந்த காணொலியை விடப்படுறோம். புதுசாக பார்க்குறீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.